வணக்கம். ஐந்து மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் சிவரஞ்சனி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டிற்கு மே மாதத்திற்கு இரண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி காவிரி நீர் திறக்க கர்நாடகாவிற்கு உத்தரவு. காவிரி ஒழுங்காற்றுக்குழு பரிந்துரையை தொடர்ந்து ஆணையிட்ட காவிரி மேலாண்மை ஆணையம். மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தொடங்கியதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. பதினெட்டு மாதங்களுக்குள் மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவு கட்டடப் பணிகள் நிறைவடையும் என தகவல். சேலத்தில் கனமழையால் வீடுகள் கடைகளுக்குள் புகுந்த தண்ணீர். சாலையில் குளம் போல தேங்கிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் அவதி. சென்னை மாநகரின் பல்வேறு இடங்களில் மழை. சூளைமேடு, நுங்கம்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் சாரல். மதுரை ஆராப்பாளையத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து வெளியேறிய குடிநீரில் சிறார்கள் ஆட்டம். கார், ஆட்டோக்களை கழுவிய வாகன ஓட்டிகள். குடிநீர் விநியோகம் செய்ய நீரின் அழுத்தம் குறித்து ஆய்வு செய்ததாக மாநகராட்சி ஆணையர் விளக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. காஞ்சிபுரம், வேலூர், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை. கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. கள்ளக்குறிச்சி, திருச்சி, நெல்லை உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். நேற்று ஒரே நாளில் நாற்பத்தோரு இடங்களில் கொட்டி தீர்த்த கனமழை. அதிகபட்சமாக நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழை பதிவு. சென்னையில் மேலும் இரு நாட்கள் லேசான மழை பெய்ய வாய்ப்பு. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் தகவல்.
தமிழ்நாட்டு மக்களை திருடர்களாக இழிவுபடுத்தி பேசுவதை பிரதமர் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பூரி கோவிலின் பொக்கிஷ அறையின் தொலைந்து போன சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக மோடி பேசியதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். தொலைந்து போன பூரி ஜெகநாதர் கோவில் சாவியை பிரதமர் கண்டுபிடித்து தர வேண்டும். சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக மோடி கூறிய நிலையில் வி கே பாண்டியன் பதிலடி. கடன் வாங்கிய மூன்றரை லட்சம் கோடியில் புதிய பேருந்துகளை வாங்க நிதி ஒதுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் உள்பட பத்து பேர் மீது கேளம்பாக்கம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு. சென்னை அருகே தையூரில் உள்ள தனது பங்களாவில் தகராறில் ஈடுபட்டதாக முன்னாள் மனைவி பீலா வெங்கடேசன் அளித்த புகாரில் நடவடிக்கை. ட்விட்டரில் ராகுல் காந்தியை புகழ்ந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பார்த்து வியந்து ரசித்த இளம் தலைவர் என வீடியோவை பகிர்ந்து புகழாரம். எளிமையான தலைவர் என்பதால் ராகுல் காந்தியை புகழ்ந்ததாகவும் அதிமுகவில் எந்த அதிருப்தியும் இல்லை என்றும் நியூஸ் எயிட்டீனுக்கு செல்லூர் ராஜு பேட்டி. அண்ணனுக்கு நன்றி என செல்லூர் ராஜுவை குறிப்பிட்டு காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் பதிவு. திண்டுக்கல்லில் பரமேஸ்வர் அம்மாள் கோவில் திருக்கல்யாண விழாவிற்கு இஸ்லாமியர்கள் சீர்வரிசை. மத நல்லிணக்க விழாவாக நடந்த கோயில் திருவிழா.
ఆకాశలింగమై ఆవహించరా.
புனேவில் சொகுசு கார் மோதி இரண்டு பேர் உயிரிழந்த வழக்கு. மதுபோதையில் காரை ஓட்டிய பதினேழு வயது சிறுவனின் தந்தை கைது. லண்டனிலிருந்து சிங்கப்பூர் சென்ற விமானம் பயங்கரமாக குலுங்கியதால் ஒருவர் உயிரிழப்பு. முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் காயம். சேலத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வரும் நிலையில் குறிஞ்சி நகரில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், அங்குள்ள மக்களின் நிலை என்ன? தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறதா?
சேலம் மாநகர் சீலநாயக்கன்பட்டி பகுதி அருகே இருக்கக்கூடிய குறிஞ்சி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து தண்ணீர் புகுந்து இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நனைந்து கடும் சிரமத்திற்குள்ளாகி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வெளியே அகற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து வீடுகளிலிருந்து தண்ணீரை அள்ளி வெளியே வீற்றக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மிக குறிப்பாக இந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய சாக்கடை கால்வாய் வந்து அடைத்து அந்த சாக்கடை நிரம்பி அதிகப்படியான அந்த கனமழையின் காரணமாக இந்த தண்ணீர் வந்து உள்ளே புகுந்ததாக தெரிகிறது. சற்று நேரம் வந்து மழை குறைந்ததனால், அதாவது மழை நின்றதனால் வந்து தண்ணீர் சற்று குறைய தொடங்கியதால் அந்த பகுதி வந்து தற்பொழுது சற்று தண்ணீர் வந்து வழிந்திருக்கிறது. ஆனாலும் இன்னும் சில வீடுகளில் வந்து உள்ளே இருந்து தண்ணீரை வெளியே அகற்ற முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். மிக குறிப்பாக இந்த பகுதியில் செல்லக்கூடிய, அதாவது பூலாவரி செல்லக்கூடிய நீர்வழி பாதையை வந்து சிலர் ஆக்கிரமிப்பு கொண்டதாக புகார் எழுந்திருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த தண்ணீர் வந்ததுனாலும், அதே போல மிக அதிகமான ஒரு கனமழை பெய்ததனாலும் இந்த மழை நீர் வந்து வந்ததாக தெரிவிக்கிறார்கள். இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம கேட்போம். ஐயா சொல்லுங்க, எதனால் இந்த இந்த வந்து சொல்லுங்க.
ஐயா, இங்கே கொஞ்சம் பள்ளத்தாக்கா இருக்குது. அடுத்து ஒரு நூறு வீடு பக்கத்தில் எல்லாம் சேதம். வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்து டிவி உள்ளார ஜாமான்கள், சமையல் ஜாமான்கள் எல்லாமே நனைஞ்சி ரொம்ப அசிங்கமான தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே புகுந்துருச்சு. பைபாஸில் உள்ள தண்ணிகள்லாம் மெயின் ரோட்டுகளில் ப ரோட்டுகளில் தண்ணி போகக்கூடிய வழியிலெல்லாம் பெரிய பெரிய கல்லுகளை போட்டு பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்துறனால அந்த தண்ணி போக முடியாமல் தண்ணி எதுக்க பாஞ்சு குறிஞ்சி நகர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஐம்பது வீட்டுக்குள்ளார போல தண்ணி ஒரு பதினஞ்சு இருபது பேர் நாங்கள் சேர்ந்து எல்லார் வீட்டுக்குள்ளே புகுந்து தண்ணிகளை போல் சுத்தம் பண்ணி இப்போ பண்ண வரல.
இது குறித்து மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்போம். அதை சொல்லுங்க, என்ன
யாருமே வரல, இங்க வந்து யாருமே வரல. எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இது மாதிரி இது மாதிரி நிறைய இடத்துல நாங்க இந்த மாதிரி நாங்க அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மழை வர வர நேரம்லாம் நிறைய க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தண்ணி மொண்டு ஊத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க அடிக்கடி இந்த மாதிரி மழை வர நேரம்லாம் நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். சாதாரண மழைக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இது இது சம்பந்தமா ஏதாவது நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
புகாரெல்லாம் கொடுத்து பார்த்துட்டோம், எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம், ஒன்றும் ஒன்றும் கேட்கல. ஏன்னா இங்கே ரொம்ப எங்கள் சுவரெல்லாம் ரொம்ப அந்த பக்கம் உள்ள சுவர் பூரா ரொம்ப இதாகிடுச்சு, சேதமாயிடுச்சு. என்ன அதை கொஞ்சம் பார்த்து.
அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றதுக்கு நம்ம கேட்டோம். குறிப்பா மழை பெய்யும் போது எல்லாமே இது போன்ற ஒரு நிலை இந்த பகுதியில் ஏற்படுறதா சொல்றாங்க. இன்றைக்கு குறிப்பா வந்து அருகில் இருக்கக்கூடிய ஜருகுமலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து அளவு அதிகமான மழை பெய்திருக்கிறது. இந்த கனமழையும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். அதே போல சில தனியார் ஆக்கிரமிப்புகளும் வந்து இந்த நீர்வழி பாதையை ஆக்கிரமிப்பதனால இப்படி வீடுகளில் மழை புகுந்து அவதிப்படுவதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் தற்போது வரை இந்த பகுதிக்கு மாநகராட்சி அதிகாரிகளோ யாரும் வராத ஒரு சூழ்நிலையில் சற்று மழை குறைந்ததனால் அந்த தண்ணீர் வந்து வடிந்ததாகவும், தொடர்ந்து மீண்டும் மழை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சமாக இருப்பதாகவும் இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள்.
விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்பலாம். கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல். திருப்பூர் மாநகர பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. அங்குள்ள சூழல் குறித்து செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, விவரங்கள்.
காலை முதலே மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது சுமார் அரை மணி நேரமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழையானது பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் தூறல் மழையாக மட்டுமே பெய்து வரக்கூடிய இந்த நிலையில் திருப்பூர் வடக்கு பகுதி, அதாவது பெருமாநல்லூர், குன்னத்தூர் மற்றும் கொங்கு நகர் என இது சார்ந்த, அதாவது வடக்கு பகுதி சார்ந்த பல்வேறு பகுதிகளில் கனமழையாக பெய்து வருகிறது.